Hello viewers, welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூவி என்னன்னா சிறை. சிறை படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்ல விதமான வரவேற்பு பெற்றுச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் இப்போ Zee5ல ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்களா? இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஒரு போலீஸ் அதிகாரி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சு எளிய மக்களுக்கு உதவி பண்ண முடிஞ்சா கண்டிப்பாக உதவி பண்ணி அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்தோடைய கதையில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, விக்ரம் பிரபுவோட ஆக்டிங். அதை விட பார்த்தீங்கன்னா அந்த யங்ஸ்டர் அக்ஷய்குமார்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த யங் கேர்ள் ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அவங்களுடைய ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. அப்புறம் மூணாறு ரமேஷ் நல்லா நடிச்சிருக்காரு. அந்த சின்ன பையனாக நடிச்சிருக்கக்கூடியவருடைய அம்மா நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணுடைய பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினாக ஒரு சின்ன பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அவங்களோட ஆக்டிங்கை கச்சிதமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு உண்மைக்கு நெருக்கமான கதைன்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சருக்கு கண்டிப்பாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப். கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு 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 நன்றியை நம்ம வந்து தெரிவிக்கணும். இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு கண்டிப்பாக வரணும். அப்போ தான் வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி. ஒரு தேட்டருக்கு போகிறோம், ஒரு படம் பார்க்குறோம்னா அதுலேருந்து ஒரு கருத்து, ஒரு எமோஷன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட் ரூம் ட்ராமா, ஒரு ஒரு ரசிகர்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு திருப்தி கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தா வருங்க. இந்த படத்தில் உள்ள நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, சில சீன்ஸ்லாம் நமக்கு ப்ரெடிக்டபிளாக இருக்கிற மாதிரியே தோணும். அதுக்கு காரணம் அதிகமாக த்ரில்லர் மூவிஸ், அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட் ரூம் ட்ராமா இந்த மாதிரி மூவிஸ்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு சில சீன்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லைங்க, என்ன பண்ணுறது, சுற்றி சுற்றி எந்த மாதிரி கதை எடுத்தாலும் இந்த வேர்ல்டுக்குள்ளேயே தான் எடுத்தாகணும். ஸோ இந்த படத்தில் இருக்கக்கூடிய கதை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வழக்கமான சீன் மாதிரி வந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு உண்மைக்கு நெருக்கமாக கொடுத்துருக்கிறதுனால உங்கள் மனசுக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு படத்தை பார்த்த ஃபீலை வந்து இது கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு வந்து கச்சிதமாக சில சீன்ஸ் தான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதைக்கான ஹீரோவாக கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சீன்ஸை கச்சிதமாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த பையன் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மூணாறு ரமேஷ்லாம் வந்து நம்ம மனசை தொட்டுட்டு போயிடுறாரு. இந்த படத்தில் மதத்தை வச்சு வந்து ஒரு கதையை மேக் பண்ணியிருக்காங்க. போலீஸ் படுற கஷ்டங்கள், சில நல்ல போலீஸ் இருக்காங்க, அவங்க படுற கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அந்த நெகட்டிவ் வந்து இருந்தால் கூட அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீன்லேயே அவங்க வந்து உடைக்கிறாங்கங்க. இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சீனில் விக்ரம் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏட்டையாவாக இருந்து ஒருத்தர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்கார்டாக வேலை செய்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைதியை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கூட்டு போகிற மாதிரி காமிப்பாங்க. அப்போ நடக்கக்கூடிய பிரச்சனையில் அவர் எடுக்கக்கூடிய முடிவு ஃபர்ஸ்ட் சீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வழக்கமான படம் இல்லை, வேற மாதிரியான படம்ன்றதை காமிக்குது. அதுக்கப்புறம் படம் நகர நகர ஒரு அதுக்கடுத்தது ஒரு 40 மினிட்ஸ் வந்து ஒரு நார்மலாக போகுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாயிண்ட்ல சூடு பிடிச்சி அப்படி பயங்கரமாக போகும்போது அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து நடக்க போகுது, ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோடு போய் ஆஹா லைஃப்னா இவ்வளோதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு கட்டத்தில் நிறுத்தி அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு படத்தை பார்த்து திருப்தியை கொடுக்குறாங்க. இந்த கதை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். இதை முக்கியமாக வந்து போலீஸ் அதிகாரிகள் பார்க்கணும். சில போலீஸ் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எவ்வளோ நல்லது செய்கிறாங்க, அவங்களாம் இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு தூண்டுதலாக இருக்கும் நிறைய நல்லது செய்யணும்னு. சரிங்களா? எல்லாரும் கண்டிப்பாக ஜி5ல இந்த படத்தை மறக்காமல் பாருங்கள். இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 5க்கு 3.8 கண்டிப்பாக கொடுக்கலாங்க. சரிங்களா? அடுத்தது நல்ல படத்தோட ரிவ்யூவில் பார்ப்போம். பாய்.